உடுமலை திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் 35வது பிரபஞ்ச நல மகா தவ வேள்வி நிறைவு விழா நடைபெற்றது. உலக சமாதான அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சுந்தரராமன், விழாக்குழு தலைவர் விஸ்வநாதன் வரவேற்றனர். கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலை துணைவேந்தர் கலா தலைமை வகித்தார். மடத்துக்குளம் எம்.எல்.ஏ. மகேந்திரன், புதுச்சேரி தனியார் கல்வி நிறுவன நிர்வாக இயக்குநர் அரவிந்தன், ஓய்வு ஐ.பி.எஸ். அதிகாரி ஈஸ்வரமூர்த்தி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர்.
நெருக்கடியும் நெடுங்காலம் நிலைத்திருக்காது என்பதற்கேற்ப குரு மகான் அவர்களின் அறிவுரைகள், வழிகாட்டுதல் படி நமது துன்பங்களும் நெருக்கடிகளும் நம்மை விட்டு ஓடிவிடும் என்பதில் ஐயமில்லை. இந்த உலக அமைதிக்காக குரு மகான் அவர்கள் மிக அற்புதமான சேவை என்னுடைய மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியிலே, அதுவும் புண்ணிய ஸ்தலமான திருமூர்த்தி மலையிலே இப்படி ஒரு ஆலயத்தை தொடங்கி இந்த உலக அமைதிக்காக, மக்களின் நல்வாழ்வுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் குருமகான் அவர்களை மீண்டும் ஒரு முறை வணங்கி.
இயற்கை, கடவுள், உண்மை தத்துவத்தையும் தன்னைத்தான் அறிகின்ற ஞானத்தையும் குண்டலினி உபதேசத்தின் மூலம் மூலக்கண், பிடரிக்கண், நெற்றிக்கண், உச்சிக்கண் என்ற இந்த இடங்களிலே அனுபவிக்கின்ற அந்த பேரின்ப சுவைகளையும் அறிந்து கொள்வதற்காக மனிதன் ஓர் அற்புதமான ஒன்றை உருவாக்கி கொடுத்தான். அதனால்தான் அது இது என்று தேடாதே, அந்த யோகம் இந்த யோகம் என்று தேடாதே, அஷ்டாங்க யோகத்தில் நின்றால் அந்த சமாதி நிலையில் நீ இருப்பாய். ஆகவேதான் அந்த சமாதி நிலை என்பது என் அன்புக்குரியவர்களே சொல்லித் தருவதில்லை. இப்பொழுதே பலர் பேர் அந்த சமாதி நிலையில் தான் இருக்கிறீர்கள். இந்த உடலுக்கு தேவையான ஒன்றை தேடிச் செல்வோம். அதை பார்த்தேன், நிறைய மக்களை பார்த்தேன். அடடா, நாம் சொல்லாததற்கு முன்பே ஒரு பேரானந்த நிலையில் இருக்கிறார்கள். தான் எங்கு இருக்கின்ற இடத்தை மறந்து விட்டார்கள், காலத்தை மறந்து விட்டார்கள், எப்படி இருக்கிறோம் என்றே தெரியவில்லை. இதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆக தியானம் என்பது கற்றுக் கொடுப்பதல்ல, இயல்பாக இருப்பது, இயல்பாக இருப்பது. இரவு 10 மணிக்கு மேல் நீங்கள் தாராளமாக தியான நிலைக்குத்தான் செல்லுவீர்கள். யார் அதை சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி. எந்த நிலை? எல்லாரும் சாமி நிலை. அவங்க 3 பேர்த்த மட்டும் சாமின்னு சொல்ல மாட்டோம், எல்லாமே சாமிகள் தான். தூங்கிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாம் சாமி. அதனால தான் தூங்கிட்டு இருக்கிறவங்க போய் எழுப்பாத, எழுப்பாத, சாமியை எழுப்பாத, எழுப்பினீங்கன்னா பெரிய பிரச்சனை, விட்டுரு.
ஆகவே நீங்கள் சாமி நிலையிலும் இருக்கிறீர்கள். இந்த விழிப்புக்கு வந்தா ஒரு விவகாரம் ரெண்டு விவகாரம் இல்லையா? சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது 96 விவகாரங்களை கொண்டவன் இந்த மனிதன் என்று. யோசிச்சு பாருங்க. அதனால்தான் இவனை என்னவென்று இவனை அந்த இயல்பான நிலைக்கு அழைத்து செல்வது. அந்த இயல்பான நிலை மூன்றாவது நிலை. ஆனால் அந்த இயல்பை அறிந்து கொள்ளுகிற நிலைதான் நான்காவது நிலை. அதைத்தான் மனிதகுலம் அந்த நான்காவது நிலையை உணர வேண்டும். பாரதம் அதனால்தான் டிசம்பர் 21ஆம் தேதியை உலக தியான தினம்.